உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
திருச்சியை சேர்ந்த ஜானகிராமன் 1989 முதல் 1993 காலகட்டத்தில் துறையூர், உறையூர், முசிறி, அட்டுவம்பட்டட்டி, வில்பட்டி, கொடைக்கானல் ஆகிய இடங்களில் சார் பதிவாளராக பொறுப்பு வகித்துள்ளார். அந்த காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சட்டவிரோதமான வகையில் இவரது பெயரிலும் இவரது மனைவி வசந்தி பெயரிலும் வாங்கி குவித்த சொத்துக்களின் அப்போதைய மதிப்பு 32,25,532 ரூபாயாக இருந்தது. இந்த வழக்கு தொடர்பாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை நடந்து வந்தது. அனைத்து கட்ட விசாரணைகளும் நிறைவடைந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஜானகிராமன் மற்றும் அவரது மனைவி வசந்தி ஆகிய இருவருக்கும் தலா 5 ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் தலா 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து வருமானத்திற்கு அதிகமாக சேர்க்கப்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் நீதிபதி கார்த்திகேயன் உத்தரவிட்டார். சார்பதிவாளர் ஜானகிராமன் அவரது பெயரிலும் அவரது மனைவி வசந்தி பெயரிலும் வாங்கிய சொத்தின் தற்போதைய மதிப்பு மட்டும் சுமார் 100 கோடி இருக்கும் என தெரிய வந்துள்ளது.